அப்பா கழுத்தெல்லாம் வலிக்குது. எங்க வெளியே போனவங்களும் இன்ன வரைக்கும் ஆளை காணோம். எங்க போனாங்கன்னு ஒன்றும் தெரியலையே. எம்மாடி அம்மா, சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சாச்சு, ஆறி போயிடும். கூட்டிட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா ஆகுது. ஒருவேளை அண்ணன் இது கூப்பிட்டு சாப்பிடுங்க வைங்க அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிருச்சோ? ஆமா ஆமா சொல்லியிருக்கோம் அண்ணன். அதனால இது இருந்துட்டு எதுவும் வராங்களோ என்னமோ. சரி கொஞ்ச நேரம் பார்ப்போம், இல்லையா சாப்பிட்டுப்புட்டு நம்ம படுப்போம். வயசானனாலயா இல்ல என்ன ஏதுன்னு தெரியல, உடம்புல எதுவும் குறையானும் புரியல. கொஞ்ச நாளாவே இந்த மூட்டு வேற வலிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த முடக்கத்தான் தைலம் வாங்கிட்டு வந்து வச்சான், அதை எங்க வச்சான்னு தெரியல. அதை அப்புறமேட்டுக்கு தொலைவி எடுத்து கொஞ்ச நேரம் தேய்ச்சி விட்டு அப்படியே படுத்தாதான் நல்லா இருக்கும்.
அம்மா
வாங்கயா வாங்க வாங்கயா வாயா. நிறைஞ்சா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கீங்க அத்தை.
ஏயா இங்க இருக்க பக்கத்து ஊருக்கு போறதுக்கு இம்புட்டு நேரமா? என்ன பண்ணீங்க இன்ன வரைக்கும்?
அது ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்துல ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேசிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிப்போச்சு.
சரி சரி. அண்ணன் வீட்டுல இருந்துச்சா?
ஆ மாமா வீட்டுலதாம்மா இருக்காரு.
அண்ணன் என்ன சொன்னுச்சு? என்ன எதுவும் கேட்டுச்சா?
ஆ ஆமாம்மா, உங்களை கேட்டாரு. ஏன் வரும்போது தங்கச்சியும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் விட்டுட்டு வந்தீங்கன்னாரு. நானும் இல்ல மாமா, அம்மா வேலைக்கு போயிட்டாங்க அதான் அப்படி இப்படின்னு. அடுத்த தடவை வரும்போது அம்மாவையும் கூட்டிட்டு வரணும்னாங்க.
என் அப்பா அங்க வச்சு மாமாவையும் என்னையும் எவ்வளவு கேவலமா பேசினாரு. ஆனா மாமா என் குடும்பத்தை என்கிட்ட விட்டு கொடுக்க கூடாதுன்னு அவங்க அம்மா கிட்ட எப்படியெல்லாம் போய் சொல்றாரு.
ஆசை இருக்கும்ல தங்கச்சி மேல. ஆனா என்ன இவ்வளவு தூரம் பேசுவான், வீட்டு பக்கமே வரமாட்டான்.
என்னம்மா பண்றது, அவங்களுக்கு ஒரு ஜோலி இருக்கும்ல.
ஆமாயா ஆமாயா. நானும் பாரு வந்த பிள்ளைய நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைஞ்சா வாயா வந்து உக்காரு.
சரிம்மா, நான் அந்த உள்ள போயிட்டு வரேன்.
ஆ போயா.
வா நிரஞ்சா, வந்து உட்காரு வா.
ஆ சரிக்கா.
இந்த பைய வச்சுட்டு வந்துடுறேன்.
என்னது பையில துணியா?
அம்மா மல்லிகை ஜாமான் காய்கறி எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சிருக்காங்க நம்ம வீட்டுக்கு கொடுக்க சொல்லி, அதான்.
அட அவங்களே வேலை வெட்டிக்கு போயிட்டு இப்பதான் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. இந்த நேரத்துல நமக்கு வாங்கி கொடுக்கணும்னு யாரு கேட்டா? ஏன் தான் இந்த அண்ணி இப்படி பண்றாங்களோ?
நான் கூட நினைச்சேன் அக்கா வீட்டுல எப்படி இருக்குமோன்னு. பரவாயில்ல, நம்ம அக்கா கிட்ட எல்லாரும் நல்லா பேசுறாங்க.
சரிங்க தேர்ந்த உள்ள வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ போமா. வாயா ராசா வா வந்து உட்காரு. அம்மா எல்லாம் எப்ப போனாங்களாமா?
அவங்க மதியானமே போயிட்டாங்களா?
ஓ சரியா. நீ சாப்பிட்டியாயா?
ஆ வீட்டுல அம்மா சாப்பாடுலாம் ஆக்கி வச்சுட்டு தான் போனாங்க, சாப்பிட்டுட்டேன்.
சரி இரு, இந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்ல வேண்டாம், அதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன்.
அப்ப டீ?
அதுவும் குடிக்க மாட்டேன்.
வளர்ற புள்ள டீ காப்பி எல்லாம் குடிச்சாதானே நல்லது. சரி பாலாவது குடிப்பியா?
ஆ அது குடிப்பேன்.
சரியா பால் காய்ச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ
தங்கத்துக்கு எப்பயுமே ஆட்டம் தான். கொஞ்ச நேரமாவது நிக்கிறியா? ராத்திரி எல்லாம் கால் வலிக்குது கால் வலிக்குது என்ன வேண்டியது, அழ வேண்டியது. அம்மாவை கூப்பிடுங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க, படுக்கலான்னு. இன்னும் சத்தமா கூப்பிடுங்க, இன்னும் சத்தம்.
ஐயா, இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு டிவி பார்க்க முடியுதா? அம்மா நொம்மான்னு கத்தியே சலிக்குது. சை, வாயில டேப்படுதான் ஓட்டணும் போல இருக்கு. அம்மா அம்மா அம்மான்னு பேச்ச வந்ததுல இருந்து வாழு வாழுன்னு கத்துது. இன்னும் நம்மள மாதிரி பேச வந்துருச்சுன்னா இந்த வீடே அதிரும் போல இருக்கு. சை,
அப்பா ஒரு வழியா பாத்திரத்துல கழுவியாச்சுடா சாமி.
கேரளி பாய விரிச்சு விடு படுக்கிறதுக்கு.
சொல்லுங்க அத்தை. நீங்க எப்பயும் படுக்க லேட் ஆகும்ல, கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு தானே படிப்பீங்க. கொஞ்ச நேரம் இருங்க, விரிச்சு விட்றேன் இந்த பாத்திரத்துல கவுத்து வச்சுட்டு.
ஆமா, இந்த வீட்டுல நிம்மதியா டிவி பார்க்க முடியுதா? அந்த கத்திரிக்கா வாழு வாழுன்னு கத்தியே சலிக்குது. என்னதான் வேணுமாமா அதுக்கு?
யாருத்த?
உன் புள்ளைக்குதான்.
அது ஏன் புள்ளனா அப்ப அது உங்களுக்கு பேத்தி இல்லையோ?
பையனை பெத்திருந்தா என் பேத்தின்னு சொல்லலாம். நீ பெத்து வச்சது பொம்பளை புள்ள, அதை நான் என் பேத்தின்னு போய் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். ஓடி அதை வாயை கொஞ்சம் மூட சொல்லு. வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் ஒரு மனுஷி, இதுக்கு நம்ம சோத்தை போட்டு வளர்க்குறோம், என்ன சொல்லணும்?
இது விளங்காதவளை வீட்டுக்கு கட்டிக்கிட்டு வந்ததுன்னா வந்தா ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
இன்னும் அம்மாவை சத்தமா கூப்பிடுங்க.
புள்ள கூப்பிடுறா. சரி, இந்த பாத்திரத்தை வச்சுட்டு போவான், என்ன ஏதுன்னு கேட்போம். அச்சோ, என்னடா தங்கம், ஏன் கத்துறீங்க? அம்மா வந்துட்டேன் பாருங்க.
நான் தான் வர சொன்னேன்.
ஏங்க என்ன விஷயம்?
சீட்டு கட்டணும்ல இந்த மாசம், இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
எப்பயும் 19 நாள் தானே, இன்னும் 4 நாள் இருக்குங்க.
சரி, வீட்டுல எவ்வளவு காசு இருக்கு?
இப்போதைக்கு 5000 ரூபாய் இருக்குங்க.
சரி, அப்போ இன்னும் ஒரு 2000 ரூபாய் போட்டா ஒரு இது சீட்டை கட்டிடலாம். இந்த இது சீட்டை கட்டணும்னா இன்னும் எத்தனை சீட் இருக்கு?
இன்னும் 2 மாசம் தாங்க. கட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீட்டு கட்டுற வேலை மிச்சமாயிடும். அதுக்கப்புறம் ஒரு நகைச்சீட்டு ஒன்று போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், புள்ள பெருசானோடனே கட்டி குடிக்கும் போது நமக்கு ஒரு இதாக இருக்கும்ல.
இரு, முதல்ல இந்த சீட்டை முடிப்போம், அதுக்கப்புறம் நகைச்சீட்டெல்லாம் பாத்துக்கலாம். இப்போதைக்கு காசு வேணும்ல.
ஏங்க காசு தேவை மாசம் மாசம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் பிள்ளைக்கு வயசுன்னு ஒன்று ஆயிக்கிட்டே தானே இருக்கு. இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்தா அதுக்குள்ள பாருங்க 3 வயசு ஆகிப்போச்சு. இன்னும் பள்ளிக்கூடம் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குல்ல. இப்போலேருந்து மாதம் மாதம் 1 கிராம் 1 கிராம் எடுத்தோம்னா போதுங்க. நான் என்னை கட்டிக்க போகும்போது வெறும் 2500 ரூபா இருந்துச்சு 1 கிராம். இப்போ பாருங்க 5800 ரூபா பக்கம் வந்துருச்சு. அதனால தான் சொல்கிறேன்.
சரி பார்க்கலாம், இந்த மாசத்துல இருந்து பார்க்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணுவோம்.
ம் சரி.
மாமா.
என்னங்க மகா, மச்சானுக்கு எதுவும் நான் வாங்கிட்டு வரவா? எதுவும் செஞ்சு தரீங்களா?
மாமா ரொம்ப thanks மாமா.
நன்றியா? எதுக்கு?
இல்ல, அங்க நீங்க வந்திருந்தப்ப அப்பா உங்களை வீட்டுக்குள்ள வான்னு கூட கூப்பிடல, ரொம்ப ஏளனமா பேசிட்டாரு. அவர் பேசுனது எனக்குமே ரொம்ப சங்கடமா போயிருச்சு. இருந்தாலும் நீங்க வந்தோடனே அத்தை கிட்ட சொல்லாம அதை ஏன் அப்படியே மாத்தி பேசுனீங்க?
மகா, அம்மாவுக்கு மாமானா பிடிக்கும். அவரு எப்படியோ நினைச்சிட்டு போறாரு. மனசுல வருத்தம் ஆயிரம் இருக்கதான் செய்யுது, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அவர் என்னைய பார்த்து கடங்காரன் யாசகம் கேட்கிறவன்னு சொல்லும் போது வருத்தமா இருந்துச்சு. இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அம்மா ரொம்ப உடஞ்சு போயிடும். நம்ம காசு பணம் இல்லாதவங்கன்னு அவரு ரொம்ப நம்மளையே கேவலமா நினைக்கிறாருன்னு நினைச்சுக்கும். அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு வருத்தப்பட்டுற கூடாதுன்னு சொல்லல.
மாமா, என் அப்பா என் வாழ்க்கையை ரொம்ப பெரிய தப்ப பண்ணிட்டாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் பண்ணின ஒரே ஒரு நல்லது நீங்க எனக்காக கிடைச்சதுதான். இப்படியாப்பட்ட நல்லவரை இத்தனை நாள் புரிஞ்சுக்காம இருந்திருக்கேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு மாமா.
என்ன மகா பேசுறீங்க?
இல்ல மாமா, இதுவே வேற ஒருத்தர் இருந்தா எப்படியெல்லாம் பேசி இது பெரிய பிரச்சனையாக்கி என்னென்னமோ பண்ணி இருப்பாங்க. என் தம்பியையும் இங்க கூட்டிட்டு வர விட்டுருக்கவே மாட்டாங்க. ஏன் என்னையவே அங்கேயே தலைமுழுகிட்டு கூட வந்திருப்பாங்க. ஆனா நீங்க அப்படியெல்லாம் இல்லாம எல்லாரோட சந்தோஷத்தையும் முக்கியம் நினைக்கிறீங்க. You are very great மாமா. நீங்க எனக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய பொக்கிஷம் மாமா.
சரியா, சாப்பாடு எடுத்து வைக்கவா?
ஆ சரிங்க அத்தை.
மகா, சந்தோஷ் வாங்கியா சாப்பிடுவோம்.
ஆ வரேங்க அத்தை.
மகா, நிஜமாவே நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமா மாமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எனக்குமே தான் மாமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்போ நீங்க என்ன ஏத்துக்கிட்டீங்களா?
இது என்ன கேள்வி? இனிமே நீங்க தான் எனக்கு எல்லாமே.
ஹலோ, எங்கங்க இருக்கீங்க? வந்தவங்களாம் நீங்க எங்க எங்கன்னு கேக்குறாங்க. இன்னும் கிளம்பலையா?
இல்லம்மா, எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து ஒரு 4 பேர் வந்து சென்னைக்கு அனுப்புறாங்க. அங்க போய் பில்டிங்லாம் பாக்குறதுக்கு செக்கிங்க்கு. அதனால நான் இன்னைக்கு வீட்டுக்கு வர முடியாது. அவங்க எல்லாத்தையும் இருக்க வைங்க, நான் வந்துடுறேன்.
அவங்களாம் இருந்துட்டு தான் போவாங்க. அவங்க இருக்கும்போது நீங்க வரணும்ல. இப்படி பண்ணுனா எப்படி? முதல்ல சொல்லியிருக்கலாம்ல.
என்னம்மா என்னம்மா?
தைரியா ஒரு நிமிஷம்.
எனக்கு மட்டும் என்னம்மா வரணுன்ற ஆசை இல்லையா? வரணும்னு ஆசைதான். ஆனா என்ன பண்றது, தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவங்க எல்லாத்தையும் இருக்க சொல்லுங்க, நான் வந்துடுறேன்.
எப்ப வரீங்க?
எப்படியும் நாளைக்கு நைட்டு வந்துருவாமா. அவங்க எல்லாம் இருந்துட்டு போகலாம், சரியா?
ம் சரிங்க. சரி, சாப்பிட்டீங்களா?
இந்த போற வழியில தான் சாப்பிடணும், வண்டியில போய்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு போய் ரீச் ஆயிட்டு கூப்பிடுறேன், சரிங்களா? எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. வச்சிருவா.
ஆ சரிங்க, வைக்கிறேன்.
என்னம்மா என்ன சொன்னாங்க?
அதே தான் ஆஃபீஸ்லேருந்து 4 பேரை சென்னைக்கு அனுப்பியிருக்காங்களாமா. அதில் இவரையும் அனுப்பியிருக்காங்களாம். அதனால வரத்துக்கு நாளைக்கு ஆகுன்றாங்க.
அடடா, என்னம்மா இப்படி ஆயிப்போச்சு? அவரு இருந்தாருன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோன்னு பார்த்தோம்.
இப்போ எங்கே கிளம்புறீங்க? அவரு நாளைக்கு நைட்டு வந்துருவாராம். எல்லாரும் இருந்துட்டு போக சொல்லியிருக்காரு. எல்லாரும் கம்முன்னு இருங்க, எங்கிட்டும் போக வேணாம். இல்லைங்க சம்மந்தி, சம்மந்தி சொல்லுவாரு. அங்கே போய் வேலை வெட்டியே பார்க்கணும். இன்னும் வளகாப்பு அது இதுன்னு ஜோலி கிடக்குது. அதுவும் இல்லாமல் வாடகை வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதுக்கும் காசு கொடுக்கணும். 2 நாள்னா பெரிய சிரமமாக போயிடும். அது என்ன காசு கொடுத்து அனுப்பிட்டா போச்சு. நம்மக்கிட்ட என்ன காரா இல்லை? போகும்போது என்ன உங்களை கூட்டிகிட்டு போய் விட மாட்டோம்னு சொல்கிறோமா? அதெல்லாம் ஒன்று வேணா, கம்முன்னு இருங்க.
இல்லம்மா, இருந்துட்டு போகணும்னு எங்களுக்கு ஆசைதான். அங்கேயும் போய் எல்லாம் ஜோலியை பார்க்கணும்ல.
அக்கா, அங்க என் பையனையும் புருஷனையும் தனியா விட்டுட்டு வந்திருக்கேன்க்கா. எனக்கு என் புருஷனை பத்தி கூட கவலை இல்ல. பையனுக்கு சோறு கிடைக்காம பட்னியில கடந்துருவான், பசி தாங்க மாட்டான். அதனால கிளம்புறோம்க்கா.
ஒரு நாள்ல என்ன ஆயிட போகுது? கம்முன்னு எல்லாரும் இருங்க. நாளைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் மலை இருக்கு, அங்கே போய் ஒரு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். சும்மா சுடுதண்ணியை காலில் ஊற்றுன கணக்கா போறேன் போறேன் போறேன்ட்டு இருக்கீங்க. கம்முன்னு இருங்க.
என்னக்கா இப்படி சொல்றீங்க?
எம்மாடி இருங்கம்மா, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஆமா அமுதா, எல்லாரும் இருந்துட்டு போகலாம்.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? சரி, அத்தைக்கிட்ட எதுவும் கேட்டு பார்க்குறேன். அவங்க எதுவும் முடிஞ்சா அவங்களும் வர முடியாது. சரி, ருக்கக்கா வீட்டில் கூட சாப்பாடு கொடுத்து பார்த்துக்குவாங்க. நான் அவங்களுக்கு போன போட்டு சொல்லிக்கிறேன்.
ஆ அப்படி கூட பண்ணிடுங்க. எல்லாரும் இருந்து நாளைக்கு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரோம், சரிங்களா?
ஆ சரிங்கக்கா. அப்புறம் இந்த நாமக்கல்ல ஏதோ வளர்ற ஆஞ்சநேயர் இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த கோயிலுக்கா கூட்டிட்டு போறீங்க?
ஆமாம்மா, வளர்றன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான்.
நம்ம ஊர் பக்கம் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி இருக்குன்னு, ஏதோ தலையில கூட ஆணி அடிச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நாங்க போனதே இல்ல.
போன மாதம் தாங்க விசேஷமாக இருந்துச்சு. போன மாதமே வந்துருந்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஏன்னா அப்போல்லாம் என்ன கூட்டம், இப்போல்லாம் கூட்டம் இருக்காது. நம்ம பாட்டுக்கு போயிட்டு இந்த இட நாளில் போனோம்னா நல்லா சாமி கும்பிட்டு வரலாம், சரிங்களா? எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்க. சம்மந்தியமாக நாங்கள் எதுவும் துணியெல்லாம் கூட எடுத்துகிட்டு வரலீங்க. ஏங்க நாங்கள் என்ன துணியே இல்லாமல் இருக்கிறோம்? எல்லாத்துக்கும் துணி இருக்கு. எல்லாரும் சேலை கொடுக்குறேன், உடுத்திக்கங்க. அப்புறம் நம்ம மாறனுக்கு கூட துணி எடுத்துகிட்டு வர சொன்னால் போய் துரை எடுத்துகிட்டு வருவான். கவலை இல்லை, எல்லாரும் இருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆமாமா, எல்லாரோடையும் இருந்து ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. இருங்க, எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டு போலாம். சரி, சின்ன பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் என்ன, எல்லாரும் இருந்துட்டே போறோம்.
ஏய் சீதா, கதிர் வந்திருக்காராமே, பாத்தியா? பார்க்க தான் செஞ்சேன், ஆனா பேச தாண்டி முடியல. ஏண்டி, எத்தனை நாளைக்கு தான் உன் மனசுல இருக்கிறத நீயே பூட்டி வச்சிட்டு இருக்க போற? எப்படியாவது அந்த அண்ணன் கிட்ட சொல்லுடி. ஏற்கனவே அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், அவனே அந்த பேச்சு பேசிட்டான்டி. இதுல வேற நான் போய் நேரடியா சொன்னேன், அவ்வளவுதான், என்னை உண்டுலன்னு ஆக்கிருவான். என்னடி சொல்ற? ராசானா ஒத்துக்கலையா? அவரும் அவங்களும் ஒண்ணா தானே சேர்ந்து சுத்துவாங்க, அப்படி இருந்து ஏன் ஒத்துக்கல? கேட்டதுக்கு தான் நன்மை வேற உன் வாழ்க்கை வேறன்னு சொல்லி ஒரே தான் வாயடிச்சிட்டான். அதுவும் இல்லாம இந்த வாரத்திலே கதிரண்ணா கிளம்பிடுமா. அப்புறம் கிளம்பிருச்சுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் அண்ணா வரத்துக்கு ஒரு வருஷம் இல்ல 2 வருஷம் கூட ஆயிடும், சொல்ல கூட முடியாது. அதனால உன் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்ற வழிய பாரு. இல்லையா இப்படியே பூட்டி வச்சுக்கிட்டே அமுக்குடி மாதிரி இரு. நான் சொன்னா ஏத்துக்குவாங்களாடி? ஏத்துக்காம எங்க போறாங்க? நாளைக்கு பிப்ரவரி 14. நாளைக்கு உன்னால முடிஞ்ச அளவுக்கு சொல்றதுக்கு முயற்சி பண்ணு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் எப்பயுமே உன் மனசுல இருக்கிறது அந்த அண்ணனுக்கு தெரியாமையே போயிடும்.
ஏ என்னடா வந்ததுல இருந்து ஒரு மீன் கூட சிக்க மாட்டேங்குது தூண்டில்ல.
ஆமாண்டா மச்சி, இந்த ராசா பையன் இருந்தானாவது அவனாவது கீழே அடியில படுத்து பூந்தாவது மீனை பிடிச்சிருவான். இப்ப அவனும் சிக்க மாட்டேங்கிறான், இந்த மீனும் சிக்க மாட்டேங்குதுடா.
ஆமாண்டா, 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தது. அதுக்கப்புறம் அவனை கண்ணுலயே சிக்க மாட்டேங்கிறான். என்னதான் ஆனானே தெரியல.
ஆமாண்டா, வீட்டுக்கு போய் கூட கேட்டேன். அப்ப கூட அந்த சீதா பொண்ணு எங்க அண்ணன் வெளியே போயிருச்சுன்னுச்சு. என்னதான் பண்றான்?
சரிடா, ஏதோ நம்ம கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு வேலை எதுவும் இருக்குமா என்னமோ. சரி விடு, பாத்துக்கலாம்.
ஏய் சீதா, உன் லக்கு, கதிரண்ணனே உட்கார்ந்திருக்காருடி. ஆமாண்டி. என்னண்ணே பண்றீங்க?
ஆ, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இங்க உன்கிட்ட நான் பேசவே இல்ல, கதிரண்ணன் கிட்ட தான் கேட்டேன்.
ஆமா. ம், ம்.
என்னம்மா தங்கச்சி, மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். என்ன இங்க?
துணி துவைக்கலான்னு வந்தோம், மீன் சிக்கினுச்சா?
எங்கம்மா மீனே சிக்க மாட்டேங்குது. நாங்களும் வந்து 2 மணி நேரம் ஆகுது, ஒண்ணுமே கிடைக்கல.
இந்த மாதிரி காட்டனெல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சா எப்படி மீன் சிக்கும்?
ஆமா, நான் காட்டேன். இவங்க குயில், இவங்களை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கப்பா. மீன் அப்படியே தாறுமாறா வந்து சிக்கும்.
வாய் மூட்டு போடா.
சரி சீதா, எங்க ராசாவை காணோம்? எங்க போனா?
அது அது அண்ணா அண்ணா. சரி, அதெல்லாம் விடுங்க. மீன் சிக்கல, துணியை போட்டு புடிச்சா மீன் சிக்கும். அப்படி எதுவும் பிடிப்போமா?
ஏ ஆமாண்டா, மண்டையில மூளையே இல்லைன்னு நினைச்சேன். ஆனா இதுக்கு கூட மூளை இருக்குடா. வாடா மச்சான், துணி எடுத்துட்டு வந்து பிடிப்போம்.
துணி எதுக்கு? அதான் சீதா கிட்ட ஷால் இருக்கு, அதுல வச்சு பிடிக்கலாமே.
அதுலயா? அது கூட நல்ல ஐடியா தான். சீதா, ஷால் இருந்தா கூட இதுல வச்சு பிடிக்கலாம்.
அண்ணா, இந்த இடத்துல இருந்து வச்சா பிடிச்சா கிடைக்காது. நீங்க அந்த பக்கம் போயிடுங்க. நானும் இவனும் இந்த இடத்துல இருந்து பிடிக்கிறோம். நீங்களும் சீதாவும் போய் அந்த வழியில போய் பிடிங்க. எப்படி நிறைய கிடைக்கும்.
ஆமால, அந்த பக்கம் கூட தண்ணி நிறைய கொட்டும்ல. அங்க போய் பிடிக்கலாம். சீதா, ஷால் எடுத்துட்டு வா.
ஏய் சீதா, இது தாண்டி நல்ல சமயம். எப்படியோ உன் மனசுல இருக்கிறத சொல்ற வழிய பாரு. போடி, எனக்கு வேற பயமா இருக்கு. ஏய், அவர் வரேன்னு சொன்னதே பெரிய விஷயம்டி. போடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.